Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முட்டம் ஹார்பருக்கு நம்ம வந்து மீன் வாங்க போயிருக்கோம். அங்கே வந்து என்னென்ன வகையான மீன்கள் வந்திருக்குது, என்னென்ன வகையான மீன்கள் வந்து ஏலம் போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு நாங்கள் என்ன மீன் வாங்கினோம் அப்படிங்கிறத வ அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விதவிதமாக அழகழகாக சூப்பர் சூப்பரான மீன்களெல்லாம் இருக்குது. சுற்றி பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. ஒரு சில மீன்களெல்லாம் அப்படியே கொண்டு தட்டுறாங்க, அப்படி ஃப்ரெஷ்ஷாக துடி துடிச்சிட்டுலாம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம முட்டம் ஹார்பரில் போய் பைக் பார்க் பண்ணியாச்சு. பார்க் பண்ணிவிட்டு இப்போ இறங்கி நடந்து போயிட்டே இருக்கோம். நிறைய பேர் மீன் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் வாங்குறதுக்காக உள்ளே போயிட்டுருக்காங்க. பாருங்கள், இவங்களும் நேரத்துலேயே வந்திருப்பாங்க, வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்புறமா வந்து இப்போ பைக்லெல்லாம் கொண்டு போய் விற்பாங்கள்ல, அவங்க எல்லாம் இங்கே பாருங்கள் மீனெல்லாம் வாங்கி அதெல்லாம் வந்து ஐஸ் எல்லாம் போட்டு செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க கொண்டு போகிறதுக்கு வியாபாரத்துக்கு. இங்கே நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. வண்டியிலெல்லாம் செட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் நமக்கு இன்றைக்கி என்ன யோகம் இருக்குது, எப்படி மீன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெத்திலி சாலெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பெரிய மீன் வாங்கினவங்கெல்லாம் இங்கே வெட்ட கொடுத்துருக்காங்க. வெட்டு வெட்டி வாங்குறதுக்கு வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே வரிசையாக மீன்காரங்க ஆல்ரெடி இது பிடிச்சி வைக்கிற இந்த கொண்டு போகிற மீன் வந்து கிளி மீனுன்னு சொல்லுவாங்க அந்த மீன். அப்புறமா இங்கே பாருங்கள், ஒவ்வொருத்தங்க வந்து ஏலம் பிடிச்சி பிடிச்ச மீனை அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி வந்து பொதுவாக வந்து இருந்ததில் வந்து நமக்கு இன்றைக்கி கனவா மீன் வந்து நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்து அதெல்லாம் ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக தான் சேல்ஸுக்கு இருந்துச்சு. ஒரு சில இதுதான் சின்ன சின்ன கூட்டமாக வந்து ஏலம் போட்டாங்க. கனவாவில் வந்து பெரிய கனவா, சின்ன கனவா, கலர் வேரியேஷன் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. நிறைய பார்த்தோம். இந்த மீன் வந்து கிளி மீனுன்னு சொல்லுவாங்க. ப்ளூ கலரில் இருந்திருக்கு அந்த மீன். இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அதெல்லாம் ஹை ரேட்டுக்கு ஏலத்துக்கு போச்சு. இதில் வந்து இந்த குட்டியாக இருக்கிற மீன் வந்து துடி துடிச்சிட்டே இருந்துச்சு. இப்போ கிட்ட போனப்போ அந்த துடி துடிப்பு தெரில. நான் பார்த்துட்டு இருக்கும்போது இருந்துச்சு. ஸோ டக்குன்னு இங்கே வீடியோ திருப்புங்க, திருப்பி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பாருங்கள் ஒவ்வொன்றும் எப்படி என்னென்ன சைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய பெரிய பெரிய மீன்களெல்லாம் வந்துருந்துச்சு. என்னால் வந்து வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. பாருங்கள், கனவா வந்து ஒவ்வொரு ரேட்டில் இதாக வச்சுருக்காங்க. பாருங்கள், நான் சொன்னல ஒவ்வொரு தரமாக மாறி பிரித்து வச்சுருக்காங்க. சின்னது பெருசு கலர் வேரியேஷனோட. இதெல்லாம் ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக தான் எடுக்க முடியும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க.
கொண்டு போடு, கொண்டு போடு, கொண்டு.
ஸோ இனி நீங்கள் உள்ள ஏலத்தை பாருங்கள்.
ஆயிரத்தி ஒரு குருவை ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு,
ஏமா இருக்க இதை மறைச்சு காட்டுங்க அண்ணா. அண்ணா இதை மறைச்சு காட்டுங்க. ஆ, அதை மறைச்சு மறுபக்கம். ஆ, சரியாக்கா. முந்நூறு ரூபா.
முன்னூத்தம்பது.
முன்னூத்தம்பது, முன்னூத்தம்பது. அவர் போட்டா எடுக்கிறாரு, அடியோடுங்க. நானூறு, நானூறு, நானூறு ரூபா பைசா கையில.
எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேல உண்டா? தொள்ளாயிரம் ரூபாய் ஆண்டு. சில்வர் சிறங்க இது மட்டும் ஆவணம். தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேல உண்டா? மாதிரி தொள்ளாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது மேல யாருக்கா உண்டா?
பைசா வாங்குது, பைசா வாங்குது. ஓடியா ஓடியா ஓடியா. என்ன இருக்கு? அதை சேர்த்து இல்லை, இது மட்டும் தனியா போடுறேன். கேளு. அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா கேட்டாச்சுமா. அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரெண்டு கிலோ இருக்கு. அட்டை குறைக்க மாட்டேன்.
உயிரோட இருக்குது வலைக்கு.
இருநூத்தி முப்பதுக்கு மேல உண்டா?
ஆ, அப்படியா? இது லாபம் தானே? ஆ.
ஃபைனலாக மீன் எல்லாமே பயங்கர ரேட்டு. எங்களுக்கு எதை வாங்குறது எதுவுமே புரியலை. கொஞ்சம் ரேட்டு பரவாயில்லாமல் இருக்கிற மீன் வந்து ரொம்ப நல்லா இல்லை அந்த அளவுக்கு. ஸோ அப்படியே சுற்றி முற்றிலையும் பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மீன் செட் ஆச்சுது ஃபோர் ஃபிஃப்டிக்கு. அதை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மீன் தான். டாட்டா, பாய்.